ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வீட்டில் சுப விசேஷம் கட்டாயமாக இருக்கும். ஒன்று ரிலேட்டிவ்ஸ், ஸோ ரொம்ப முக்கியமான சொந்தக்காரங்க மத்தியில் ஏதாவது ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். இல்லைனா உங்கள் வீட்டிலே வந்து நல்ல விசேஷம், அதாவது சுபகாரியம், வீடு கட்டக்கூடிய பணி ஆரம்பிக்கிறது, அப்படி இல்லைனா வந்து வீட்டில் ஒரு நல்ல சுபகாரியம் நடப்பது, காது குத்து, திருமண விழா, இல்லை வீட்டில் ஒரு வளைய காப்பு, இந்த மாதிரி நல்ல விசேஷங்கள், அதாவது சுப காரியங்கள் வீட்டில் இருக்கிறது, இல்லை வீட்டை வந்து சீரமைப்பது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி இது மாதிரியான செலவுகள் கட்டாயமாக இருக்கும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசிக்கு விரையாதிபதி, அதே சமயத்தில் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு இருக்கிறதுனால சுப காரியங்கள் இருக்கும் அப்படின்றது தான் வந்து உண்மை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில் ராகு இருப்பது நிச்சயமாக வந்து ஒரு விதமான செலவை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு வீண் விரய செலவுகளை அவ்வளவாக செய்ய மாட்டாங்க. அது ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற செலவுகள் அப்படின்றது ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு தெரிய வரும்போது, அதாவது தன்னை அறியாமல் செய்வது தவறு, ஆனால் தான் அறிஞ்சு செய்யக்கூடிய செயல் எப்போவுமே மேஷ ராசிக்காரங்க கிட்ட இருக்காது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு செலவு செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து நியாயமானது அப்படின்ற நம்பிக்கையில் செய்துட்ருக்காங்க, ஆனால் அது வேஸ்ட் அப்படின்றத அவங்க உணரும் பட்சத்தில் அதிலிருந்து வி விடுபட்டுருவாங்க. அந்த விஷயத்தை மீண்டும் செய்ய மாட்டாங்க. அது தேவையற்ற செலவு, வீண் விரயம் அப்படின்றத உணர்ந்துட்டாங்க அப்படின்னா மீண்டும் அதை செய்ய மாட்டாங்க. அது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பன்னிரெண்டில் ராகு இருக்கிறதுனால கற்பனை, ஆடம்பரம், விரயம், ஒரு விதத்தில் தொடர்புகள், பயணங்கள், சில விஷயங்களில் வந்து பயணங்களால் ஏற்படக்கூடிய விரயங்கள் அப்படின்னு சொல்லலாம். நவீன எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், அதாவது வீட்டுக்கு நவீன எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்குவது. உதாரணத்துக்கு இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடியதுனால ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏசி, இல்லை டிவி, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் வீட்டுக்கு வாங்கிறதுனால செலவுகள், சில தவிர்க்க முடியாத செலவுகளும் நிச்சயமாக இங்கே இருக்கும். அதாவது வீட்டில் ஒரு சுபகாரியம், அதை வந்து தவிர்க்க முடியாதுன்ற மாதிரி இருக்கும். அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதுன்னு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். மற்றபடி மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் சில சிரமங்களும் பல கஷ்டங்களும் மனதில் மறைந்து தான் இருக்கும். அது இயல்பாக ஒன்று. ஆனால் பெருசாக வெளியே காட்டிக்க மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் என்னால் பார்த்துக்க முடியும், என்னால் செய்ய முடியுன்ற அந்த ஒரு தைரியம் இருக்கும். லாபமேன்மைன்றது இவங்களுக்கு வந்து உழைப்புக்கேற்றது தான் இருக்கும். அதாவது எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி. அதாவது லாபம் இருக்கும், பட் இவங்களுடைய உழைப்புக்கான உயர்வு, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அதுக்கான வளர்ச்சி இருக்கும். கடின உழைப்பின் மூலம் வளர்ச்சி காண முடியும். சும்மா இருக்கிறவங்களுக்கு வந்து பெரிய பலன் பயன் தராது. அதே மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கு போய் உதவி செய்யணும்னு போனீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கே வந்து அகெயின்ஸ்டாக, அதாவது எதிர்மாறாக அமையும். நீங்கள் நல்லது செய்யணும்னு தான் போவீங்க, அதனால் கெட்ட பேர் தான் கிடைக்கும், அவப்பெயர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் இயல்பாகவே இந்த மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் நல்ல விஷயங்கள் உண்டு, சுப காரியங்கள் உண்டு, அதன் மூலம் விரயங்களும் உண்டு. சிறிதளவு சிரமங்களையும் சந்திக்க நேரிடும். சிலர் வேலையை இழந்திருப்பாங்க, சிலர் வேலையை வந்து வெறுத்திருப்பாங்க, சிலர் வேலையை பெரிய அளவுக்கு ஒரு பொருட்படுத்தக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி புதன், அவர் இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வேலையில் கடந்த காலகட்டம் சிலர் வேலையை இழந்திருப்பாங்க. எப்படின்னா உங்கள் ராசிக்கு ஆறில் வந்து கேது இருக்கு இல்லைங்களா? அப்போது அந்த கேது அப்படின்றது உங்களுக்கு ஒன்று கடன் சுமைக்கு ஆளாகியிருப்பார், இல்லை உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுத்துருப்பார், இல்லை வம்பு வழக்கு பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடச்சிருக்கும். அதனால் இந்த மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றத்திற்கான முயற்சிகளையும் சரியான முறையில் எடுப்பாங்க. எதிலும் சளைச்சவர்கள் கிடையாது. விழுந்த இடத்தில் எழுந்து நிற்கக்கூடிய அளவிற்கு வலுப்பெற்ற இவர்கள் நிச்சயமாக வந்து இவங்க அவமானப்பட்ட இடத்துல தன்னுடைய அவமானம் தீர்க்கும் செயலை சரியான முறையில் செய்து வெற்றி பெறுவாங்க. ஏன்னா மதிப்பு மரியாதை அப்படின்றது உங்களுக்கு சிறிதளவு குறைந்திருக்கும் என்பது நிச்சயம் உண்மைதான். சில இடங்களில் வாக்கு கொடுத்துட்டு தவிர்க்க முடியாமல் பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பீங்க, விரயங்களை சந்திச்சிருப்பீங்க, ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். இந்த மாதிரி முன்பின் முரண்பாடான பலன்கள் மேஷ ராசிக்கு இருந்திருக்கும். பட் கவலைப்பட வேணாம். இனி வரும் காலங்கள் உங்களுடைய சுய முயற்சி, உங்களுடைய சுய செயலால் அதை சரி செய்வீங்க. மற்றவங்களை சார்ந்து இருக்கணுன்ற எண்ணம் இயல்பாக இருக்காது. என் கால் என் காலால் நான் சொந்தமாக நிற்கணும் அப்படின்ற ஒரு அந்த தைரியம் உங்களுக்குள்ளே வரும். அதனால் வெற்றி பெறதுக்கான முயற்சியையும் சரி முன்னேற்றத்தையும் சரி தனிப்பட்ட முறையில் எந்த பயமும் இல்லாமல் தைரியமாக எடுத்து அடி வைப்பாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்கு அடுத்தடுத்த காணொலிகள் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.